வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டது, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போட்டுடலாம். பாருங்கள், பதினாறு எக்ஸ் இன்ட்டு எக்ஸு மைனஸ் ஒன்பது ஒய் இன்ட்டு ஒய் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு எக்ஸு மைனஸ் பதினெட்டு ஒய் ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ என்ற அதிபரவளையத்தின் மையம், குவியம் மற்றும் உச்சி ஆகியவற்றை காண்க. முதல்ல இதை நம்ம திட்ட வடிவத்துக்கு நம்ம மாற்றி எழுதணும். எப்படி மாற்றலான்னு பார்க்கலாமா? பாருங்கள், கொடுத்தது எழுதியாச்சு. இந்த எக்ஸ்லாம் ஒன்றா எழுதுவோம். இந்த இடத்துல என்ன இருக்குது? பதினாறு எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர். இந்த முப்பத்தி ரெண்டு எக்ஸ் அங்கே கொண்டு வந்து எழுதிடுவோம், முப்பத்தி ரெண்டு எக்ஸு. அதுக்கடுத்து மைனஸ் ஒன்பது ஒய்யும் ஒய்யும் பெருக்கணும்னா ஒய் ஸ்கொயர். இந்த மைனஸ் பதினெட்டு ஒய்யும் கொண்டு வந்து எழுதிடுவோம். இந்த ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் டு ஜீரோ. அடுத்த ஸ்டெப் பாருங்கள், இதிலிருந்து நம்ம எதை பொதுவாக எடுத்துலாம்? பதினாறு பொதுவாக எடுத்துருவோமா? பதினாறு பொதுவாக எடுத்துட்டோம்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு இருக்கா? பதினாறு எடுத்தோம். அப்போ பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு. அப்போ இங்கே என்ன வரும்? இரண்டு எக்ஸ் வரும். உங்களுக்கு சந்தேகம் வந்து பெருக்கி பாருங்கள். பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் பேருனா பதினாறு எக்ஸ் ஸ்கொயர், பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு எக்ஸ். இதில் மைனஸ் ஒன்பதை வெளியே எடுத்துருவோம். இந்த ரெண்டு உறுப்புலேருந்து மைனஸ் ஒன்பதை வெளியே எடுக்க போகிறோம். அப்போ இங்கே என்ன இருக்கும்? ஒய் ஸ்கொயர் மைனஸை வெளியே எடுத்துட்டோம், ப்ளஸ்ஸாக மாறிடும். ஒன்பதை வெளியே எடுத்துருக்கோம். அப்போ ஒம்பது ரெண்டா பதினெட்டு. அப்போ இங்கே என்ன வரும்? இரண்டு ஒய் வரும். இந்த ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் டு ஜீரோ. அடுத்த ஸ்டெப் பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இந்த பதினாறு அப்படியே இருக்கட்டும். இந்த இடத்துல வர்க்க பூர்த்தி முறை நம்ம பயன்படுத்த போகிறோம். அதாவது கம்ப்ளீட்டிங் the square method இங்கே பயன்படுத்த போகிறோம். அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த எக்ஸோட கெழுவில் பாதியை எடுத்து என்ன செய்யணும்? ஸ்கொயர் பண்ணி கூட்டி கழிக்கணும். இப்போ பாருங்கள், எக்ஸோட கெழு என்ன இருக்குது? ரெண்டு. ரெண்டில் பாதி, பாதினா ரெண்டை கொண்டு வகுக்கணும், ஒன்று. ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான். அப்போ இந்த இடத்துல ஒரு ஒன்றை கூட்டணும், ஒரு ஒன்றை கழிக்கணும். அப்போ மதிப்பு மாறாது. இதான் என்னது? வர்க்க பூர்த்தி முறை. இப்போ இந்த மைனஸ் ஒன்பது அப்படியே இருக்கட்டும். இந்த இடத்துல வாங்க, ஒய் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும், ரெண்டு ஒய் அப்படியே இருக்கட்டும். இப்போ வர்க்க பூர்த்தி முறை, ஒய்யோட கெழு தானே இருக்குது. ஒய்யோட கெழு ரெண்டு. ரெண்டில் பாதினா ரெண்டை கொண்டு வகுக்கணும். ரெண்டு ரெண்டை ரெண்டை கொண்டு வகுத்தா ஒன்று. அதை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. அப்போ இங்கே என்ன செய்யணும்? ஒரு ஒன்றை கூட்டணும், ஒரு ஒன்றை கழிக்கணும். இந்த ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படியே வந்துடும், ஈக்குவல் டு ஜீரோ. அடுத்து பாருங்க, பதினாறு இன்ட்டு இது வந்து ஒரு ஃபார்முலா என்னென்னா ஏ ப்ளஸ் பி, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ ஏ ப்ளஸ் பி தான் ஹோல் ஸ்கொயர். ஏக்கு பதிலாக எக்ஸு, பிக்கு பதிலாக ஒன்று ஸ்கொயர். இந்த மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்பது இன்ட்டு அதே மாதிரி தான் இதுவும் பாருங்கள், A plus B the whole square formula தான். ஏக்கு பதிலாக ஒய் ப்ளஸ் பிக்கு பதிலாக ஒன்று அடுக்கு ரெண்டு. இந்த மைனஸ் ஒன்று அப்படியே இருக்கட்டும், இந்த ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் டு ஜீரோ. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் விரிவுபடுத்தி கூட பார்க்கலாம். பாருங்கள், A square X square plus B square, B square ஒன்று, ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏ, ரெண்டு ஏபி, ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸ் ஒன்று ரெண்டு, கரெக்டாக வந்துருச்சா? இப்போ பாருங்கள், இந்த பதினாறை நம்ம உள்ளே பெருக்க போகிறோம்.
இப்போ இருக்கிற என்ன வரும் பாருங்க, பதினாறு into x plus one the whole square minus பதினாறு ஒன்றா பதினாறு, மைனஸ் ஒம்பது உள்ள பெருக்கிறீங்க, மைனஸ் ஒன்பது into y plus one the whole square minus minus பெருங்க plus ஓர் ஒன்பதா ஒன்பது, இந்த ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படியே வரும், ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ பாருங்க, பதினாறு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அடுக்கு ரெண்டு அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து மைனஸ் ஒன்பது இன்ட்டு ஒய் ப்ளஸ் ஒன்று the whole square அப்படியே வந்துடும். இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்றையும் ஒன்பதையும் கூட்டினா நூற்றி அறுபது. நூற்றி அறுபதில் இந்த பதினாறை கழிச்சுனா நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ இங்கே என்ன வரும்? நூற்றி நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ அதை அந்த பக்கம் கொண்டு போயிடுவோமா? என்ன வரும் பாருங்க, பதினாறு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று the whole square minus ஒன்பது இன்ட்டு ஒய் ப்ளஸ் ஒன்று the whole square equal to minus நூற்றி நாற்பத்தி நாலு. நமக்கு அதிபர வழி திட்ட வடிவத்தில் இங்கே என்ன வரணும்? ப்ளஸ் ஒன்று தான் வரணும். இப்போ நம்ம என்ன செஞ்சலாம் பாருங்க, வகுத்துடலாமா? எதை கொண்டு வகுக்க போகிறோம்? வகுத்தல் பை மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ பாருங்க, பதினாறு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று the whole square நூற்றி நாற்பத்தி நாலு கொண்டு வகுத்துட்டோம். என்ன நூற்றி நாற்பது தான்? மைனஸ் நூற்றி நாற்பது தான். அதுக்கு அடுத்தது மைனஸ் ஒன்பது இன்ட்டு ஒய் ப்ளஸ் ஒன்று the whole square by எதை கொண்டு வகுக்கிறோம்? மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. இங்கே மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு பை மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ பாருங்க, இது கேன்சல் ஆயிரும், இங்கே ஒன்று வந்துடும். இதை கேன்சல் பண்ணுவோமா? ஒரு பதினாறா பதினாறு, ஒம்பது பதினாலா நூற்றி நாற்பத்தி நாலு, ஒரு ஒம்பது ஒம்பது, பதினாறு ஒம்பதா நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த இடத்த கொஞ்சம் கவனமாக எடுத்து எழுதணும் பாருங்க. மைனஸ் பை மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறி. அப்போ இதான் நம்ம முதல்ல எழுத போகிறோம். என்ன இருக்குது பாருங்க, ஒய் ப்ளஸ் ஒன்று the whole square by பதினாறு, மைனஸ் பை மைனஸ் ப்ளஸ் தான் மாறி. இப்போ இதை எழுத போகிறோம் பாருங்க. இங்கே மைனஸ் இருக்குது, அதனால் minus plus by minus minus x plus ஒன்று the whole square by இங்கே என்ன இருக்குது? ஒன்பது இருக்குது இல்லையா? ஒன்பது ஈக்குவல் டு எல்லாம் கேன்சல் என்ன வந்துருச்சு? ஒன்று வந்துருச்சு. இதான் என்னது? நமக்கு தேவையான திட்ட வடிவம். இதை நம்ம இன்னும் கூட கொஞ்சம் மாற்றி எழுதலாம். எப்படி எழுதலாம்னா பாருங்க, ஒய் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று அடுக்கு ரெண்டு பை பதினாறு, அதுக்கு அடுத்து minus x minus into minus ஒன்று அடுக்கு ரெண்டு பை ஒன்பது ஈக்குவல் டு. இதான் என்னது? கரெக்டான திட்ட வடிவம். இப்போது இங்கே பாருங்க, இந்த சமன்பாடு இருக்குல்லையா, இந்த அதிபர் என்ன வடிவத்தில் இருக்குன்னா y minus k the whole square by a square minus x minus h the whole square by b square equal to ஒன்று. பாருங்க, ஒய் மைனஸ், இங்கே ஒய் மைனஸா, அப்போ கேவோட மதிப்பு மைனஸ் ஒன்று. அதுக்கு அடுத்தது x minus h the whole square, x minus, அப்போ ஹச்சோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று. சரியா? இப்போ இதுலேருந்து நம்ம என்ன செஞ்சோம்னா முதல் இதை எடுத்து எழுதிக்கலாம், மையத்தை எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கு முன்னால் இந்த இடத்துல ஏ ஸ்கொயரோட மதிப்பு என்ன பாருங்க, ஏ ஸ்கொயரோட மதிப்பு பதினாறு, பி ஸ்கொயரோட மதிப்பு ஒன்பது. இப்போது நமக்கு சியோட மதிப்பு வேணும். அப்போ பாருங்க, சி ஸ்கொயர் சி ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு formula A square plus B square. அப்போ C square equal to A ஸ்கொயரோட மதிப்பு பதினாறு, பி ஸ்கொயரோட மதிப்பு ஒன்பது. அப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு ஒன்பது கூட்டினா இருபத்தஞ்சு. அப்போ C equal to plus or minus square root of இருபத்தி ஐந்து. அப்போ C equal to plus or minus square root எடுத்துட்டோம்னா என்ன வந்துடும்? ஐந்து வந்துடும். சியோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது நம்ம ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கலாம் பாருங்க. முதல்ல நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்ன கேட்டிருக்காங்க? மையம் கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, மையம் அப்படின்னா H comma K, H comma K. இது வந்து என்ன அதிபர வளையம்னா குறுக்கச்சு வந்து ஒய்ஹெச், குறுக்கச்சு ஒய்ஹெச். இங்கே என்ன எழுதுனா எழுதிங்க, புரியுறதுக்காக தான். நீங்கள் எழுத வே எக்ஸாமில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. குறுக்கச்சு ஒய்ஹெச், குறுக்கச்சு ஒய்ஹெச். சரியா? அப்போது குறுக்கச்சு ஒய்ஹெச் ஆச்சுன்னா அதோடைய மையம் ஹச்சு கமா கே. பாருங்க, ஹச்சு ஹச்சுக்கு பதிலா என்ன இருக்கு பாருங்க, மைனஸ் ஒன்று கமா கே, கேக்கு பதிலாக அங்கே என்ன இருக்கு பாருங்க, மைனஸ் ஒன்று. அப்போது நமக்கு மையம் மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கடுத்து குவியம் கண்டுபிடிக்க போகிறோம். குவியம், இதுக்கு குவியம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பாருங்க, H comma K plus or minus C, H comma K plus or minus C equal to ஹச்சோட மதிப்பு பாருங்க, முதல்ல இருக்கிறது மைனஸ் ஒன்று கமா கேவோட மதிப்பு பாருங்க மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் சியோட மதிப்பு ஐந்து. இதை நம்ம சுருக்கிடலாமா பாருங்க. முதல்ல மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். முதல்ல ப்ளஸ் எடுத்துக்கலாமா? அப்போ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஐந்து, அப்போ அஞ்சில் ஒன்று கழிச்சா நாலு. இது ஒரு குவியம். மற்றும் இன்னொன்று பாருங்க, ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்று மைனஸ் ஐந்து ஒரே குறி கூட்டினா ஆறு. என்ன ஆறு? மைனஸ் ஆறு. இதான் என்னது நமக்கு தேவையான குவியம். கடைசியில் நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்ன? உச்சி. உச்சினாலும் முனைகள்னாலும் ஒன்று தான். சரியா? உச்சி உச்சி வந்து என்ன அப்படின்னா அதற்கான கண்டிஷன் பாருங்க, H comma K plus or minus A, H comma K plus or minus A. இப்போ பாருங்க, ஈக்குவல் டு ஹச், ஹச்சோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று கமா கேவோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று தான், ப்ளஸ் ஆர் மைனஸ் ஏவோட மதிப்பு பாருங்க, இங்கே ஏ ஸ்கொயர் தான் பதினாறு. அப்போ A equal to plus or minus square root of பதினாறு. அப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் நான்கு. அப்போ இந்த இடத்துல ஏவோட மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் நான்கு. இப்போ எழுதிடலாமா பாருங்க, உச்சி என்னென்னு முதல்ல இந்த மைனஸ் ஒன்று அப்படியே போட்டுருவோம். முதல்ல மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு, மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலுல நாலில் ஒன்று கழிச்சா மூணு. அப்போ மூணு, மைனஸ் ஒன்று கமா மூணு. இது ஒரு உச்சி. மற்றும் இன்னும் ஒன்று பாருங்க, இன்னொன்று என்ன, இந்த மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு, அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ஐந்து. இதான் என்னது நமக்கு தேவையான உச்சிகள். இதான் அவங்க கேட்டிருந்தது. மையம் கேட்டிருந்தாங்க, கண்டுபிடிச்சிட்டோம். குவியம் கண்டுபிடிச்சிட்டோம், உச்சி கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.